கார்த்தி, நீ தனியா இல்லை. இருட்டு பாதையின் உண்மை. இருட்டு முழுக்க கண்ணை மூடிய மாதிரி காட்டு வழி பாதையில் கார்த்தி தனியாக நடந்து சென்று கொண்டிருந்தான். காற்று கூட அவன் காதுல மெதுவா கிசு கிசுத்து போற மாதிரி இருந்தது. ஒவ்வொரு அடியையும் வைக்கும்போது நான் ஏன் இங்க வந்தேன் அவன் மனசு கேட்டுக்கிட்டே இருந்தது. அந்த நேரம்தான் பீப் பீப் போன்ல இருந்து ஒரு சத்தம். கார்த்தி உடனே போனை எடுத்து பார்த்தான். பேட்டரி ஒன்று சதவீதம் குறைவாக உள்ளது. ஷே! அவனுக்கு வியர்வை வழிந்தது. அப்போதான் காலடி சத்தம். அவன் நின்னுட்டான். திரும்பி பார்த்தான். யாரும் இல்லை. என்னதான் இது? அவனுடைய மூச்சு வேகமா போனது. அந்த நொடியில் அவன் உடம்பு முழுக்க சில்லுன்னு போச்சு.
ஒரு குரல்.
கார்த்தி, யார் அது? நீ தனியா போட்டான்.
சத்தம் போட்டான்.
சுற்றியும் பார்த்தான். இருட்டு, மரங்கள், நிழல்கள், போன் ஆஃப், முழுக்க அமைதி. அப்போதான் அவனுக்கு முன்னாடி ஒரு உருவம் மெதுவா வெளிவந்தது. மனுஷனா? அல்ல, ஏதோ வேற. அவன் கண்கள் மட்டும் கார்த்தியை நேரா பார்த்தது. கார்த்தி பின்னாடி ஒரு அடி எடுத்தான். அந்த உருவம் சொன்னது, பயப்படாதே, இந்த வழி எல்லாருக்கும் சோதனைதான். கார்த்தி தைரியத்தை திரட்டிக்கிட்டு கேட்டான், நீ யாரு? அந்த உருவம் சிரிச்சது. நான் ஒன்ன மாதிரி ஒருத்தன்தான், இந்த இருட்டை கடந்தவன். அந்த வார்த்தை கேட்டதும் கார்த்தி மனசுல ஏதோ தெளிவான மாதிரி இருந்தது. இருட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிச்சது. முன்னாடி ஒரு வெளிச்சம். அந்த உருவம் மெதுவா மறைந்து போகும்போது கடைசியாக சொன்னது, நீ தனியா இல்ல கார்த்தி, நீ நின்னுட்டாதான் தோல்வி. கார்த்தி முன்னாடி நடந்தான். இந்த இருட்டு அவனை பயமுறுத்தல, உருவாக்கியது. அடுத்த நிமிஷம் அவன் வெளிச்சத்துல நின்னிருந்தான். அந்த இருட்டு இப்போ அவனுக்கு பின்னாடி. சில பாதைகள் பயமா இருக்கும், ஆனா அதை கடந்தவன் தான் ஹீரோ.